துளசிங்கம் டிவியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இன்றைக்கு முன்னாள் பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் அருமை அண்ணன் அண்ணாமலை அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் ஜாக்டோ ஜியோ அறிவிக்கின்ற எந்த ஒரு போராட்டங்களையும் நான் கருத்தில் எடுத்துக்கொள்ள மாட்டேன், ஏனெனில் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பங்கு கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு செய்தியினை சொல்லியிருக்கிறார்கள். அரசு ஊழியர்கள் மத்தியில் அவர்கள் மேல் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, ஆனால் ஜாக்டோ ஜியோ மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்லியிருப்பது அவருடைய பொதுவான கருத்தாக இருக்கிறது. ஆனால் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், அலுவலக உதவியாளர்கள், அடிப்படை பணியாளர்கள் என்ற ஒட்டுமொத்த அரசு பணியாளர்களில் தனித்தனி பிரிவாக இருப்பது ஜாக்டோ ஜியோ, கோட்டோ ஜியோ போன்ற அமைப்புகள் தொடர்ந்து இருந்து வருகின்றன. ஒவ்வொரு ஆட்சி காலத்திலும் இந்த இரு அமைப்புகளும் போராட்டங்களை அறிவிப்பதும், அரசு கேட்டுக்கொண்டால் அதனை நிறுத்துவதும், மீண்டும் போராட்டம் நடத்துவதும் இந்த செயல்கள் தொடர்ந்து நடந்து வருகிறது. இதனை தவிர்க்கும் விதமாக ஒவ்வொரு சங்கங்களும் இந்த நான்கரை ஆண்டுகால ஆட்சியில் பல்வேறு கோரிக்கைகளை தமிழக அரசில் கொடுத்து கடைசி இருக்கின்ற இந்த ஆறு மாதத்திலாவது கோரிக்கையை இந்த அரசு நிறைவேற்றாதா என்ற நிலையில் இருக்கின்ற பொழுது நம்முடைய முன்னாள் பாரதிய ஜனதா தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் ஒருதலை பட்சமாக இந்த கருத்து தெரிவிப்பதாக தெரிகிறது. எனவே ஒரு பிரிவினரை மட்டும் குற்றம் சாட்டி ஒட்டுமொத்த அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், அலுவலக உதவியாளர் மற்றும் அடிப்படை பணியாளர்களை ஆண்டவர் இழிவுபடுத்த வேண்டாம் என இந்த செய்தியின் மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாகவே தமிழக அரசு இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ நாளை மறுநாளோ ஏதாவது ஒரு கோரிக்கையை அறிவித்து விடும் என்ற ஒரு நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறோம். ஏனெனில் கடந்த பத்து ஆண்டு காலமாக இந்த பிரச்சனை இருந்து கொண்டு தான் இருக்கிறது. கடந்த ஆட்சியிலே இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து புதிய ஓய்வு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார்கள். அன்றையிலிருந்து தொடர்ந்து அனைத்து சங்கங்களும் ஆட்சிக்கு நாங்கள் கோரிக்கைகள் கொடுத்து தொடர்ந்து போராடி வந்திருக்கிறோம், உண்ணாவிரதம் இருந்திருக்கிறோம், காலவரையற்ற போராட்டம் அறிவித்திருக்கிறோம். ஆனாலும் அந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த முன்வரவில்லை. குறிப்பாக கடந்த ஆட்சியில் தேர்தலுக்கு வருவதற்கு முன்பாக வாக்குறுதி எண் முன்னூற்றி ஒன்பதின் மூலமாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று வாக்களித்தார்கள். ஆனால் அந்த வாக்குறுதி இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. எஞ்சியிருக்கின்ற நாட்களிலாவது இந்த அரசு எங்களுக்கு ஏதாவது செய்துவிடாதா என்ற ஏக்கத்தில்தான் இன்றைக்கு அரசு அலுவலர்களும் ஆசிரியர்களும் அலுவலக உதவியாளரும் அடிப்படை பணியாளர்களும் காத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஒரு நல்ல செய்தியாவது கிடைத்துவிடும் என்ற ஒரு நம்பிக்கையில் காத்திருக்கின்ற இந்த சூழலில் நாங்கள் நல்லதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். இது மட்டுமல்ல, தமிழகத்தில் மட்டுமல்ல, குறிப்பாக இந்தியா முழுவதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு அப்போதைய பாரத பிரதமர் மரியாதைக்குரிய மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்குறைப்பு ஜீரோ பட்ஜெட் என்று கொண்டு வந்தார்கள். அந்த கொண்டு வந்ததின் விளைவாக தமிழக அரசும் ஆட்குறைப்பு அரசாணையை கொண்டு வந்தது. அந்த ஆட்குறைப்பு அரசாணையிலே முதலாவதாக அலுவலக உதவியாளர்கள் அடிப்படை பணியாளர்களை குறைப்பு நடவடிக்கையாக பதினைந்து அமைச்சு பணியாளர்களுக்கு ஒரு அலுவலக உதவியாளர் என்ற அரசாணை அறுநூற்றி அறுபத்தாறு, அறுநூற்றி அறுபத்தேழு, அறுநூற்றி அறுபத்தெட்டு போடப்பட்டது. பின்பு பெரும் போராட்டத்திற்கு பின்பு அதனை மாற்றி அமைத்து பனிரெண்டு அமைச்சு பணியாளர்களுக்கு ஒரு அலுவலக உதவியாளர் என்ற அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் அரசாணை பிறப்பிக்கப்பட்டதே தவிர அந்த அரசாணை பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பதுதான் எங்களுடைய ஆதங்கமாக இருக்கிறது. இருந்தாலும் இதை நடைமுறைப்படுத்த வேண்டி சென்னை உயர்நீதிமன்றத்திலே சங்கத்தின் சார்பில் வழக்கு தொடர்ந்தோம். அந்த வழக்கின் மூலமாக நீதி அரசர் அவர்கள் தலைமைச் செயலகம் முதல் அனைத்து துறைகளும் காலியாக இருக்கின்ற அலுவலக உதவியாளர்கள் பணியிடங்கள் பனிரெண்டு அமைச்சு பணியாளர்களுக்கு ஒரு அலுவலக உதவியாளர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும் என்ற ஆணையை அளித்திருக்கின்றார்கள். அந்த ஆணையினை தமிழக அரசில் முறையாக சங்கம் தெரிவித்து மனிதவள மேலாண்மை துறை அரசு செயலாளர் அவர்கள் அனைத்து துறைகளுக்கும் தெரிவிக்காமல் அரசு செயலாளருக்கு மட்டும் ஆட்குறைப்பு அரசாணையை சுட்டிக்காட்டி நீதிமன்ற ஆணையை பின்பற்றுமாறு கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இது தலைமைச் செயலகத்திலே இன்று வரை அதை நடைமுறைப்படுத்தாமல் ஒரு சில துறைகள் மட்டும் ஏற்கனவே அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் இருந்த அலுவலக உதவியாளர்களை இங்கே நியமனம் செய்திருக்கின்றார்கள். ஆனால் வெளியில் இருக்கின்ற மற்ற துறைகள் ஹெச்ஓடி, அந்த ஹெச்ஓடிகளுக்கு அந்த துறையை சார்ந்த அரசு செயலாளர் ஆணையிட்டால் மட்டுமே அந்த துறையின் மூலமாக அலுவலக உதவியாளர் பணியிடம் நிரப்பப்படும் என்பதை இந்த செய்தியின் மூலமாக அரசுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே வேளையிலே பதிவுத்துறையிலே ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சங்கத்தின் சார்பில் ஒரு வழக்கு தொடரப்பட்டது. பத்திரப்பதிவுத்துறையில் இன்றைக்கு ஐநூற்றி அறுபத்தி ஏழு சார்பதிவாளர் அலுவலகங்கள் இருக்கின்றன. ஆனால் இருநூறு அலுவலகங்களில் கூட ஒரு அலுவலக உதவியாளர் இல்லை. ஆக முன்னூற்றி அறுபத்தி ஏழு அலுவலக அலுவலகத்தில் ஒரு அலுவலக உதவியாளர் கூட அங்கே இல்லாமல் வெளி நபர்களை சார்பதிவாளருடைய நேரடி நியமனமாக வைத்துக்கொண்டு இன்றைக்கு பதிவுத்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த அவலநிலை தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கிறது. அதனையும் இந்த ஆட்குறைப்பு அரசாணையின் மூலமாக விதிவிலக்கு பெற்று அரசாணையின் நூற்றி முப்பத்தி ரெண்டு மூலமாக நாங்கள் சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு ஒரு அலுவலகத்திற்கு இரண்டு அலுவலக உதவியாளர் நியமனம் செய்யப்பட வேண்டும் என்ற ஆணை இருந்தும் கூட எந்த பதிவுத்துறை தலைவர் அவர்களும் இதனை நடைமுறைப்படுத்தவில்லை. அது மட்டுமல்லாது குறைந்த அளவிலே இருக்கின்ற அலுவலக உதவியாளர்கள் இரவு காவல் பணிக்கு பார்க்க அவர்களை நிர்பந்திக்கப்படுவதால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த உயர்நீதிமன்றம் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு பின்பாக ஆணையிட்டிருக்கிறது. விரைவாக ஆறு மாத காலத்திற்குள் ஐநூற்றி அறுபத்தி ஏழு அலுவலகங்களிலும் இரவு காவலர் பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும் என்று ஆணையிடப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்பாக சங்கம் பதிவுத்துறை தலைவர் அவர்களை நேரில் சந்தித்து மனு கொடுத்தும் எடுத்துரைக்கப்பட்டது. ஆனால் இன்னும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. எனவே இந்த செய்தியின் மூலமாக பதிவுத்துறை அமைச்சர் அவர்களையும் பதிவுத்துறை தலைவர் அவர்களையும் விரைவாக அனைத்து அலுவலகங்களில் இரவு காவலர் பணியிடம் நியமனம் செய்து ஒவ்வொரு அலுவலகத்திற்கும் பாதுகாப்பு ஏற்படுத்தி தர வேண்டுமாய் இந்த செய்தியின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம்.